அகநானூறு பாடல். பாலை பிரிவால் வருந்தும் தலைவி. திணை: பாலை. துறை: நெஞ்சுக்குச் சொல்லியது. பாடியவர்: குடவாயிற்கீரத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சிற்கு. தொடி அணி முன்கை தொகுவிரல் குவை. படிவ நெஞ்சமொடு பகல் துணையாக. நொக்கொல் அளியள் தானே. தூங்கு நிலை. மறை ஏறு சொரிந்த மாத்தாட் கந்தின். சுரை இவர் பொதியில் அம் குடிச் சீறூர் நாட் பலி மறந்த நரை கண் இட்டிகை. புரிசை மூழ்கிய பொறி அரை ஆலத்து. ஒரு தனி நெடு வீழ் உதைத்த கோடை. துணை புறா இரிக்கும் தூய் மழை நனந்தலை. கணைக்கால் அம் பிணை ஏறு புறம் நக்க. ஒல்கு நிலை யாது ஓங்கு சினை பயந்து. அல்குறு வரி நிழல் அசையினம் நோக்க. அரம்பு வந்து அலைக்கும் மாலை. நிரம்பா நீள் இடை வருந்துதும் யாமே. வளையல் அணிந்த முன்கையும் குவிந்த விரல்களையும் உடைய தலைவி தன் வருத்தமான மனதோடு பகலைத் துணையாகக் கொண்டு தலைவன் பிரிவை எப்படித் தாங்குவாளோ? அவளை நினைத்தால் பரிதாபமாக இருக்கிறது. தூங்கும் நிலையிலுள்ள மான் ஆண் யானை உராய்ந்ததால் பெரிய கால்களையுடைய தூணைப் போன்ற சுரைக்கொடிகள் படர்ந்த பொதியில் மலையிலுள்ள அழகிய குடியிருப்புகளைக் கொண்ட சிறிய ஊரில் பலி கொடுக்க மறந்த நரைத்த கண்களையுடைய கழுகுகள் மதில் மூழ்கிய பொரிய நிற ஆலமரத்தின் ஒரு தனி நீண்ட விழுதுகளை கோடைக்காற்று அசைப்பதால் அதிலுள்ள ஜோடிப் புறாக்கள் பறந்தோடும் தூய்மையான மழை பெய்த இடங்கள் உள்ளன. அங்கு அம்புகளைப் போன்ற கால்களையுடைய அழகிய பெண் மானை ஆண் மான் துரத்த அசையும் நிலையிலுள்ள யா மரத்தின் உயர்ந்த கிளையில் உண்டான குகை போன்ற நிழலில் அசைந்து கொண்டிருக்கும் கூட்டத்தைப் பார்க்க அரம்புகள் வந்து துன்புறுத்தும் மாலை நேரத்தில் நாங்கள் தலைவனும் நானும் நீண்ட வழியில் அவளைப் பிரிந்து வருந்துகிறோம். தலைவி தன்னுடைய காதலனைப் பிரிந்து வாடுகிறாள். அவள் கைகளில் வளையல்கள் அணிந்து வருத்தத்தோடு பகலைக் கழிக்கிறாள். தூங்கும் நிலையில் இருக்கும் அவள் சுரைக்கொடியால் மூடப்பட்ட சிறிய ஊரில் தனிமையாக இருக்கிறாள். அங்கே நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பில் யா மரத்தின் நிழலில் அவள் அமர்ந்து இருக்கும்போது மாலை நேரம் அவளை மேலும் வாட்டுகிறது. காதலனை பிரிந்த துயரில் அவள் வருந்துவதை இந்த பாடல் விவரிக்கிறது.